598 மற்றும் 874ன் மீப்பெரு பொது வகை எண் யாது? இப்போ 598க்கும் 874க்கும் HCF வந்து கேட்குறாங்க. ரெண்டில் சின்ன நம்பர் ஏதோ அதை வந்து வெளியே போட்டுக்கிறோம். 598 பெரிய நம்பர் வந்து உள்ளே இருக்கும். இப்போ 874 எத்தனை 598 இருக்குன்னா ஒரு 598 இருக்குது. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 276. இப்போ இந்த சைடில் நம்ம என்ன நம்பர் போட்டிருக்கோமோ அதை இங்கே போடணும். இப்போ 598இல் எத்தனை 276 இருக்குது? 2 276 552. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணோன்னா 46. இப்போ இதில் வந்து வெளியே என்ன நம்பர் போட்டிருக்கோம்? 276. இப்போ அதே நம்பரை இங்கே போடணும், 276. இப்போ வந்து 276இல் எத்தனை 46 இருக்குது? 6 46 276. இதுலேருந்து மைனஸ் பண்ணோன்னா 0. இப்போ நமக்கு வந்து HCF என்னன்னா 46.